அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிறது விருதகிரீஸ்வரர் திருக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா விருதாச்சலத்தில் தான் இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இத்திருத்தலத்து மூலவர் விருதகிரீஸ்வரர், தாயார் விருதாம்பிகை, பாலாம்பிகை, இளையநாயகி. தலவிருட்சம் வன்னி மரம், தீர்த்தம் மணிமுத்தா நதி, நித்யானந்த கூபம், அக்னி சக்கர தீர்த்தம், குபேர தீர்த்தம், காமிகம் ஆகமம். புராண பெயர் திருமுதுகுன்றம். விருதாச்சலத்தில் இருக்குது, கடலூர் மாவட்டம். தேவாரம் பாடல் பெற்ற நடுநாட்டு திருத்தலங்களில் இது 9வது திருத்தலம். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரரால் பாடப்பெற்ற திருத்தலம் இது. இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். தேவாரம் பாடல் பெற்ற சிவாலயங்களில் இது 220வது தேவாரத்தலம். மாதந்தோறும் பௌர்ணமி அன்று கிரிவலம் நடைபெறுகிறது. தலவிருட்சம் வன்னிமரம் 1800 ஆண்டு பழமையானது. இத்தலத்தில் பிறந்தால், வாழ்ந்தால், வழிபட்டால், நினைத்தால், இறந்தால் என இந்த ஐந்தில் ஏதேனும் ஒன்று நடந்தால் கூட முக்தி நிச்சயம். சிவத்தலங்கள் அனைத்திலும் 1008 தலங்கள் சிறப்பானதாக கூறப்படும். இதில் 4 தலங்கள் முக்கியமானவை. அதில் விருதாச்சலமும் ஒன்று. இந்த திருத்தலத்தோட சிறப்பு ரொம்ப பெருசு. விருத்த என்றால் முதுமை என்றும், அசலம் என்றால் மலை என்றும் பொருள்படும். எனவே விருதாச்சலம் என்றால் பழமலை என்று கூறப்படுகிறது. தேவார திருப்பதிகங்களில் அது பொருளில் திருமுதுகுன்றம் என்று போற்றப்படுகின்றது. இங்குள்ள ஈசனை வழிபடுவோருக்கு மன நிம்மதி கிடைக்கும். இது உடல் சம்பந்தப்பட்ட எந்த நோயினாலும் இங்கு வந்து சுவாமியை வழிபட்டால் எந்த நோயினாலும் தீருகிறது. இத்திருத்தலத்து துர்க்கையம்மனை வழிபடுவோருக்கு கல்யாண வரம் கைகூட பெறுகிறது. குழந்தை வரம் மற்றும் குடும்ப ஐஸ்வர்யம் ஆகியவற்றிற்காகவும் இத்திருத்தலத்தில் பக்தர்கள் பிரார்த்தனை செய்து கொள்கின்றனர். இத்திருத்தலத்தில் ஆழத்து விநாயகர் மிகவும் பிரசித்தி பெற்றவர். ஒரு முறை உலகம் அழிந்தபோது இத்திருத்தலம் மட்டும் அழியாமல் இருந்தது என புராண சிறப்பை பெற்றது. இது விநாயகரோட 6 படை வீடுகளில் 2ஆம் படை வீடு. இவர் 18 படியிறங்கி சென்று தரிசிக்கும்படியாக இத்திருத்தலத்தில் அமர்ந்துள்ளார். இந்த ஆழத்து விநாயகர் மிகவும் பிரசித்தி பெற்றவர். காசியை போன்று விருதாச்சலமும் முக்தி தலம். இங்குள்ள மணிமுத்தாறு நதியில் நீராடி மூலவர் பழமலைநாதரை வழிபட்டால் காசியில் நீராடி விஸ்வநாதரை வழிபட்ட பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். எனவே இத்திருத்தலம் விருத்த காசி என்று அழைக்கப்படுகிறது. இதனால் காசியை விட வீசும் அதிகம் விருத்த காசி என்ற பழமொழி கூட உண்டு. இத்தலத்தில் இறக்கும் உயிர்களை அன்னை விருதாம்பிகை தன் மடியில் வைத்து தன் புடவை தலைப்பால் விசிறி அவைகளின் பாவங்களை விலக்குகிறாள். சிவபெருமான் அருகே அமர்ந்து கொண்டு உயிர்கள் மோட்சம் அடைவதற்காக நமச்சிவாய என்னும் பஞ்சாட்சர மந்திரத்தை உபதேசிக்கின்றார் என்கிறது தலபுராணம். இந்த கோயிலில் எல்லாமே 5 தான். 5 மூர்த்தங்கள்: விநாயகர், முருகன், சிவன், சக்தி, சண்டிகேஸ்வரர். இறைவனோட 5 திருநாமம் விருத்தகிரீஸ்வரர், பழமலைநாதர், விருதாச்சலேஸ்வரர், முதுகுனீஸ்வரர், விருதகிரி. 5 விநாயகர்: ஆழத்து விநாயகர், மாற்றுத்துறை விநாயகர், முப்பிள்ளையார், தசபுஜ கணபதி, வல்லப கணபதி. இறைவனோட தரிசனம் கண்டவர்கள் உரோமச முனிவர், விபசித்து முனிவர், குமாரதேவர், நாதசர்மா, அனவர்த்தினி. இந்த கோவிலில் கொடிமரம் 5, 5 உள்மண்டபம், 5 வெளிமண்டபம், 5 வழிபாடு. திருவனந்தல், காலசந்தி, உச்சிக்காலம், சாயரட்டை, அர்த்தஜாமம், 5 தேர். தலத்தின் 5 பெயர் திருமுதுகுன்றம், விருதகாசி, விருதாச்சலம், நெற்குப்பை, முதுகிரி. எல்லாமே 5 தான் இந்த கோவிலில். திருவாரூரில் பங்குனி உத்திர திருவிழாவில் பக்தர்களுக்கு அன்னதானம் செய்ய துறவி சுந்தரர் நிதி திரட்டும் பணியில் ஈடுபட்டிருந்தார். சுந்தரர் இறைவனின் பெருமையை பாடாமல் இத்தலத்தை கடந்து சென்றார். அப்பொழுது இறைவன் அவரை தடுத்து பாட செய்தார். அப்போது இக்கோவிலில் இறைவன் சுந்தரருக்கு 12,000 பொற்காசுகளை வழங்கினார். திருவாரூர் செல்லும் வழியில் கள்வருக்கு பயந்து இந்த பொன் அனைத்தையும் இங்குள்ள மணிமுத்தா நதியில் போட்டுவிட்டு இறைவனின் அருளால் திருவாரூர் குளத்தில் மூழ்கி எடுத்தார். இதை அடிப்படையாக கொண்டே ஆற்றிலே போட்டு குளத்தில் தேடுவது போல் என்ற பழமொழி தோன்றியது. இறைவன் தந்த பொன் மாற்று குறையாத தங்கம்தானா என்று சுந்தரர் மனம் அலைப்பாய்ந்ததை உணர்ந்த இறைவன் நம்பிக்கையாக தும்பிக்கை நாயகனை சாட்சியாக அமைத்து பொன்னை மாற்றுரைத்து காட்டினார். எனவேதான் இத்திருத்தலத்தில் உள்ள உள் சுற்று பிரகாரத்தில் அமைந்துள்ள விநாயகப் பெருமான் மாற்றுரைத்த விநாயகர் என்ற பெயரோடு விளங்குகின்றார். இந்த கோயிலோட சிறப்பு ரொம்ப பெருசு. கோயிலோட சிறப்பை பற்றியும் தல புராணத்தை பற்றியும் இனி வரும் பதிவுகளில் பார்ப்போம். உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது கண்டிப்பாக இந்த கோயிலை விசிட் பண்ணணும். கோயில் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். பழமையான கோயில். கோயிலில் இருந்தோன்னா நமக்கு அப்படியே புல்லரிச்சு போகும். ஒவ்வொரு பிரகாரமும் ரொம்ப பெருசு. நம்ம இந்த கோயிலில் இருந்தோன்னா அந்த காலத்தை நம்மளால் உணர முடியுது. ஒவ்வொரு பிரகாரத்தில் உள்ள தூண் மண்டபத்துக்கும் ஒவ்வொரு கதை இருக்குது, அதோட சிறப்பு இருக்குது. நம்ம ஒரு கோயிலுக்கு போனோன்னா நம்ம அந்த கோயிலோட சிறப்பு என்ன, அந்த திருத்தலத்தோட புராணம் என்னன்னு தெரிஞ்சிட்டு வரணும். அதை பற்றி சொல்கிறது தான் இந்த பதிவோட நோக்கமே. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நல்லதையே நினைப்போம். நல்லதே நடக்கும். இன்றைய நாள் சுமாராக இருக்கலாம், நாளைய நாள் இதை விட மோசமாக கூட இருக்கலாம். ஆனால் நாளை மறுநாள் கண்டிப்பாக நமக்கு பிரகாசமாக தான் இருக்கும். தன்னம்பிக்கையோடு இருப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பழமலைநாதரோட அருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கட்டும். நம்பிக்கையோடு செயல்படுவோம்.
நன்றி, வணக்கம்.